Is love. அவர் அன்பாயிருக்கிறார். யோவான் 3:16 உங்களுக்கு தெரியும். 3:16, 3:16, for God so loved the world. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் யார் மேல் அன்பு கூர்ந்தாராம்? உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தில் இருக்கிற எல்லார் மேலும் கர்த்தர் அன்பு கூர்ந்தார். இன்னொன்னு சொல்றேன், நீங்க அவரை நேசிச்சீங்கன்னா அவர் உங்களை என்ன செய்வாராம்? சிநேகிதராயிருப்பார், உங்களை சிநேகிப்பார். ஆமென். CS லூவிஸ்னு ஒரு பக்தன் இருந்தார். அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், அதை கேட்டால் நீங்க புரிஞ்சுப்பீங்க. இப்படி சொன்னார், two types of people in this world. இந்த உலகத்தில் ரெண்டு விதமான மக்கள் இருக்கிறார்கள். ஒன்று, தேவனுக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு, the person who bows his knees to God, தேவனுக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு இப்படி சொல்வானாம், என் சித்தம் அல்ல உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும். அது ஒரு குரூப். அந்த குரூப்ல இருக்கிறவங்க மட்டும் கையை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு குரூப் இருக்காம். அது எப்படின்னா, அவன் தேவனுக்கு முன்பாக முழந்தாள் படியிட மாட்டானாம். அவனுக்கு கர்த்தர் என்ன சொல்வாராம்? உன் சித்தம் உன் வாழ்வில் நிறைவேறுவதாக. புரிஞ்சிருந்தா நீங்க எவ்வளோ ஒரு புரியாத மாதிரி பார்த்தீங்கன்னா திரும்ப என்ன சொல்ல வைக்கிறீங்க பாருங்க. அதனால தான் கொஞ்சம் கூர்மையாக கேட்கணும்னு சொல்றது. ஸோ ஒரு குரூப் எப்படின்னா, முழந்தாள் படியிட்டு ஆண்டவரே என் சித்தம் அல்ல உன் சித்தம் என் வாழ்வில் நேரணும். இன்னொரு குரூப் முழந்தாள் படியிடாத குரூப்பு. அதுக்கு நம்ம சொல்ல வேணாம், அவரே சொல்வாராம், என் சித்தம் வேணாம் உன் சித்தத்தை நீயே நிறைவேற்றிக்கோன்னு உன் வழியில தனியா விட்டுருவார். வரலையாமேன்னு. அந்த வழி தனி வழி, ஆனால் அது முடிவு நல்ல வழியே இல்லை. கஷ்டமானாலும் சரி நஷ்டமானாலும் சரி, அவர் வழிதான் எனக்கு வெற்றி வழி. பழைய மலையாள பாட்டில் பாடும், ஈ வழி வளரே இடுக்கம் நெடுக்கம் ஆரிது கடந்திடுமோ, கூட்டுகார் சுருக்கம் சகாயிகள் சுருக்கம் ஆரிது கடந்திடும். அப்படின்னா கேட்டுக்கு போகிற வழி விசாலமானது, ஆனா நித்தியத்திற்கு போகிற வழி குறுகலானது. அங்கே எல்லாமே உனக்கு சாதகமா இருக்காது, நண்பர்கள் கம்மியா இருப்பாங்க, எல்லாமே இருக்காது. ஆனா நித்திய ஜீவனுக்கு செல்லும் வழி குறுகலான வழி. அந்த வழியில நான் கர்த்தரை தேடுவேன்னு சொல்றவங்க மட்டும்.